கர்ணனை பேச அழைக்கிறேன். அது உண்மையாவே கர்ணன்ற தலைப்புல பேசுறதுக்கு தகுதியான ஆள். எங்க ஊர்ல எல்லாம் நாங்க இவரை கர்ணன் தான் சொல்லுவோம். நான் உங்களை பார்த்தேன். மிக முக்கியமான இடங்களில் எல்லாம் கைத்தட்டி கும்பகர்ணனுக்காக அவர் வாக்கு சேகரித்தார். நீங்களும் அவருக்கான வாக்கை போட்டிருக்கிறீங்க. இப்போ அங்கிருந்து கிளம்பி அங்க போறவர் சும்மா கிடையாது. ரொம்ப நாங்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் கர்ணன் அப்படின்ட்டு அவர் பேசினது வந்து ரொம்ப அவர் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இல்லையா, ஒவ்வொரு தலைப்புல பேசுறது சிறப்பு இல்லையா. அதுல எம்பி நாதன் அவர்கள் கர்ணன் பேசுறதுல கிராமம் கிராமமா பேசுறதுல அவர் சிறப்பு வாய்ந்தவர். அதனால் கர்ணனே என்று அவருடைய அந்த ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் இப்போ நாம் எல்லாரும் பார்க்க போறோம். கர்ணனே நம் இதயத்தில் நின்ற பாத்திரம் என்று பேச வாருங்கள் வழக்கறிஞர். ஒன்றும் மிரட்டவில்லை. வந்து நீ கிளம்புனா கிளம்பு, உனக்கு ட்ரெயின் பதினோரு மணிக்கு, நீ அவையை விட்டு ஒன்றும் நீங்கியதாக நான் கருத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறேன். கர்ணன்ல அப்படிதான்
வானாகி மண்ணாகி வலியாகி ஒலியாகி ஊனாகி உயிராகி உண்மையும் இன்மையுமாய் யான் எனதென்று அவனவனை கூத்தாட்டுவானாகி நிற்கின்ற தெய்வ தமிழில் மயங்கி அதனால் ஏற்பட்ட பக்தி பரவசத்தில் சிக்கி தவித்து திக்கு முக்காடி நிற்கிற வள்ளல் பெருந்தகைகள் அப்பரும் சுந்தரும் ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசும் சேக்கிழாரும் சீர்காழி சாத்தனாரும் பாம்பாட்டி சித்தனும் பல்லாயிரக்கணக்கான தமிழறிஞனும் வேண்டி வணங்கி தவமிருந்த காரணத்தால் காற்றாகி கலையாகி தலையாகி அகமாகி புறமாகி தவமாகி பொருளாகி நிலையாகி சிலம்பாகி கதையாகி நினைவில் ஒரு துதியாகி ஔவைக்கு வாக்காகி பாரதிக்கு பாட்டாகி திக்கெங்கும் திரித்து தீச்சுடர் போல் விரிந்து வேதமாய் பஞ்சபூதமாய் விஞ்ஞானமாய் விரிந்து கிடக்கிற ஞான தமிழை நெஞ்சிலே தேக்கி சிவகங்கை சீமையான என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொன்னேன்னா இல்லையா? இன்னும் ஆரம்பிக்கல.
சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் ஸ்ரீ ராமானுஜதாசி மேதகு ராணி சாகிபா ஸ்ரீமத் முத்து விஜய ரகுநாத கௌரி வல்லப டிஎஸ்கே மதுராந்தகி நாச்சியார் அவர்களை வணங்கி என் உரையை நான் தொடங்குகிறேன். வாய்ப்பளித்த வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மொழியரசி நடுவர் பர்வீன் சுல்தான் அவர்களுக்கும் சிவகங்கை சரகத்தினுடைய கண்காணிப்பாளர் வேல்முருகன் அவர்களுக்கும் மேலாளர் இளங்கோ அவர்களுக்கும் ராம சுப்பிரமணிய ராஜ குருக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, டெல்லிக்கு போகிற பொழுது ஒரு முறை பஞ்சாபிற்கு சென்றேன். ஜாலியன் வாலாபாக் படுகொலையிலே பல லட்சம் பேரை சுட்டு கொன்று ரத்தம் சிந்திய அந்த மண்ணை சேகரித்து சிறிய சிறிய பானையிலே வைத்து விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள்.
வந்து ஆ இல்ல இல்ல அப்படியே கவர் பண்ணணும்ல. அப்புறம் அப்புறம்
ம்
கொஞ்சம் முன்னாடி வராம போயிட்டேன்.
வீரம் செறிந்த மண் என்று நான் அந்த மண்பானையை வாங்கி என் வீட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் ஒரு மண்பானை இருக்கிறது, அது வேலுநாச்சியார் கால் பதித்த சிவகங்கை மண்ணின் குடத்தை நான் என் வீட்டிலே
அதுக்கு தானே உன்னைய வர சொன்னேன். எடு போட்டலாம்.
சபாஷ் சபாஷ்.
வைத்திருக்கிறேன்.
மே நான் மேல போனேன்.
இதோ இந்த திருப்பத்தூரிலே தான் பெரிய மருதுவனுடைய தலையை கொய்து காளையார் கோவில் வாசலிலே தலையை போட்டுவிட்டு உடலை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்று சிராவயலுக்கும் திருப்பத்தூருக்கும் நடுவே ஒரு பகுதியிலே பின்னிரவில் புதைத்தார்களே, அந்த மண்ணின் ஒரு துளியும் நான் வைத்திருக்கிறேன். தோளுக்கு மேலே உயர்த்தி ஆணுக்கு நிகர் சரி சமானம் என்று உலகத்தில் முதன் முதலாக வாளை வானுக்கு நோக்கி உயர்த்தி காட்டிய வீர மங்கை வேலுநாச்சியாருடைய மணல், அதையும் நான் வைத்திருக்கிறேன். அதனால் தான் நான் கர்ணனை பேசுகிற பொழுது நெஞ்சு நிமிர்த்தி என்னால் பேச முடிகிறது. நேரம் போய் கொண்டிருக்கிறது. நம்ம வீட்டுல குழந்தைங்க பெரியவங்களை போல பேசுவாங்க. அதனால அவங்க பேசுறதெல்லாம் திருக்குறள் மாதிரி எடுத்துக்க முடியாது. அவங்க பேசுனதெல்லாம் அப்படித்தான். சிலருடைய நம்பிக்கை இருக்கிறது பாருங்க, அந்த நம்பிக்கை மிக மிக ஆபத்தானதுங்க. ரொம்ப எளிமையா சொல்லிட்டு நான் கர்ணனுக்குள்ள போயிடுறேன். ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிச்சான்.
ம்
பொண்ணு கிட்ட வரியா ஓடி போலாமான்னு கேட்டான்.
ம்
ஓ எஸ்ன்னு வந்துச்சு. இவனுக்கு ஒரே மௌனம், போயிட்டே இருக்காங்க. பத்து கிலோமீட்டர் போன பிறகு மெதுவா வாய் திறந்தான். என்னை நம்பி வந்துட்டே வீட்டுல தேட மாட்டாங்களா?
ம்
நான் எப்போ ஓடி போனாலும் ஒரு வாரத்தில் திரும்பி வந்துடுவேன், நான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நம்பிக்கை வைத்த கும்பகர்ணன் ஆறு மாதம் காலம் நீ உறங்கி ஆறு மாத காலம் நீ எழுந்து வான்முட்டும் அளவிற்கு உன் தலை நிமிர்ந்து யான் கண் நோக்கும் வரை நிலமெல்லாம் நீ வென்ற இது யாருடைய அம்பார துணியில் இருக்கிற அம்பெல்லாம் விழுந்து படுமோ அத்தனை அம்புகளையும் வீழ்த்தி காட்டிய கும்பகர்ணா, எனக்காக சீதையை கொண்டு வந்து சேர்க்கும் போரை நீ செய் என்று சொன்ன பொழுது கட்சி மாறிய முதல் மனிதன் கும்பகர்ணன்.
ம்
நீங்க இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. கும்பகர்ணன் யாருக்காக உயிர் கொடுத்தான்?
ராவணனுக்காக.
அண்ணனுக்காக, அண்ணனுக்காக, சரிங்களா? ஆனால் சகோதரனே கர்ணனுடைய உயிரை எடுத்தான்.
ம்
இது எவ்வளவு விசித்திரமான வாழ்க்கை. ரொம்ப சாதாரணமா ஒரு பழமொழியை தப்பா சொல்லுவாங்க. அது முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த நாலு பேருக்கு நன்றின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ம்.
அந்த நாலு பேர் யாருன்னா இறந்த பிறகு தூக்கிட்டு போறதுன்னு தானே நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
அது இல்லைங்க. ஒரு குழந்தையாக இந்த உலகில் ஒரு உயிர் ஜனித்து விட்டது என்றால் நான்கு பேர் தான் அந்த குழந்தையை உருவாக்குகிறார்கள். ஒருவன் மாதா, ஒருவன் பிதா, ஒருவன் குரு, ஒருவன் தெய்வம். அந்த நாலு பேருக்கு நன்றி சொல்லிவிட்டு தான் வர வேண்டும்.
ஓ. ஓ.
கர்ணனுடைய வாழ்க்கையில் நான் இப்படி பார்க்கிறேன். குந்தி பெற்றெடுத்தால் பெற்றவுடன் முளைப்பால் கூட கொடுக்காமல் பழமும் பேழையிலே கொண்டு போய் ஆற்றிலே போட்டுவிட்டு வஞ்சகம் செய்த தாய் கர்ணனுக்கு
ம்.
சூரியன் தான் தந்தையாக நின்றான். ஆபத்து காலத்தில் கூட வந்து காப்பாற்றாமல். ஒரு போர் முறை இருக்குதுங்க. சூரியன் மறைஞ்சிட்டா போர் நின்றுடணும். கர்ணனை காப்பாற்ற வேண்டும் என்று அவனுடைய தந்தை நினைத்திருந்தால், அவன் மேகத்திற்குள்ளே மறைந்திருந்தால் கர்ணனுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். தந்தையும் துரோகம் செய்தான்.
ம்.
பரசுராமன் மடியிலே படுத்து கிடக்கிற பொழுது நயவஞ்சக கிருஷ்ணனுடைய மூலமாக இந்திரன் கீழ்த்தொடை வழியாக துளைத்து வண்டாக வந்து மேல் தொடை வழியாக ரத்தம் கொப்பளிக்குமாறு செய்கிறான். நான் சொல்றேங்க, உலகத்தில் எந்த ஆசிரியராக இருந்தாலும் நான் படுத்து கிடந்தேன், கீழ்த்தொடையில் வண்டு துளைத்து மேல் தொடை வழியாக பறக்கிற வரை பொறுத்திருந்தானே, நீ அல்லவா என் சீடன் என்று ஆறத் தழுவி அவனுக்கு அனைத்து வித்தையையும் கற்றுத் தந்திருப்பான். ஆனால் பரசுராமன் கேட்டான், நீ சத்திரியனா?
ஜாதி.
உனக்கு நான் தவறாக கற்றுத்தந்து விட்டேனா? தக்க நேரத்தில் இந்த வித்தையெல்லாம் உனக்கு மறந்து போகும் என்று சாபம் கொடுத்து குருவும் அவனுக்கு துரோகம் செய்தான். இந்த மரபு இருக்கு தெரியுங்களா? இந்த மரபு கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்காக நான் சொல்லுகிறேன். ஏழை அடித்தட்டு மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிறந்த குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, பரீட்சை ஹால்ல போய் மறந்துடுவாங்க. இது இந்த சாபத்தினுடைய மரபு என்று தமிழறிஞனாக நான் சொல்லுகிறேன். குருவும் அவனுக்கு துரோகம் செய்தான். தெய்வமாக நின்றவன் கர்ணன், கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்.
அந்த கிருஷ்ணனும் அவனுக்கு துரோகம் செய்தான். இப்படி ஒரு காட்சி, அது பக்தியாக இருக்கட்டும், இதிகாசமாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், புராணமாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த மொழியில் எழுதப்பட்ட எத்தனை கதைகளாகவும் இருக்கட்டும், நான் சொல்லுகிறேன், இப்படி ஒரு துரோகங்களையும் வஞ்சகத்தையும் அவமானங்களையும் தாங்கிய ஒரே கதாபாத்திரம் கர்ணன் மட்டும்தான் என்பதினால் நான் கர்ணனை பேசுகிறேன்.
உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் சொல்றேன். எனக்கு மந்திரக்காரன் ஒரு பேர் இருக்கு. என்னுடைய சொல் உங்களுடைய செவியிலே விழுந்து உங்களுடைய உணர்விலே கலந்து உங்களுடைய சிந்தையில் நின்று விட்டால் என்றாவது ஒரு நாள் ஒரு சிக்கலுக்கு தீர்வு கிடைக்காமல் உறக்கம் வராமல் நீங்கள் படுக்கையில் புரண்டு எழுகிற பொழுது அன்றைக்கு ஒரு வழிப்போக்கன் வந்து சொன்னானே அதுதான் தீர்வாக இருக்கும் என்று உங்களுக்கு கிடைத்துவிடும் மந்திர சொற்களை தான் நான் சொல்லப் போகிறேன். நீங்கள் உன்னிப்பாக கேட்க வேண்டும் என்பதற்காக நான் இதை கட்டாயமாக சொல்லுகிறேன். நடுவர் அவர்களே, நீங்கள் மணியடிப்பதற்குள் என் பேச்சு முடியவில்லை என்றால் நீங்கள் எனக்கு இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் தர வேண்டும் என்கின்ற புல்லறிக்கை.
அ- அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். இந்த மணி கையில கொடுத்தர எப்போ இஷ்டமா இருக்கோ அடிச்சுட்டு உட்காந்து.
என் பேரன்புக்குரிய சிவகங்கை மக்களே, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தவிர்க்கவே முடியாத போர் வந்து விடுகிறது. நான் போரின் காட்சிக்கு நேரடியாக வருகிறேன். போரில் களமாடிய மாவீரர்களுடைய மகத்தான தெய்வ பிறவிகளை வரிசைப்படுத்தி நிற்கிறேன். கர்ணனை கொஞ்சம் கொஞ்சமாக பலமிழக்க செய்தவன் மூலமாக பாரத போரிலே பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று முடிவு செய்த மகா பாதக செயலை செய்தவன் இறையோனாக இருந்த கிருஷ்ணன் என்கின்ற இறைவன். அவன்தான் அவன்தான் சூத்திரதாரி, அவன்தான் அராஜக பெருவழி, அவன்தான் ராஜதந்திரங்களை செலுத்தி கர்ணன் என்கின்ற மகத்தான மாவீரனை, மகத்தான கொடையாளனை, மகத்தான மனிதநேயனை, மகத்தான அனாதையாக பிறந்து ரட்சிப்பாளனாக மாறியவனை வதம் செய்தான். இந்திரனிடம் அந்தணனாக சென்று அவன் உயிரை காக்கும் கவசத்தையும் குண்டலத்தையும் பெற்று வா என்று சொன்னவன் கிருஷ்ணன். இந்திரன் தன் மகன் அர்ஜுனனுடைய உயிரை காப்பதற்காக நாடகம் ஆடுகிறான். சூரிய பகவான் அசரீரியாக வந்து தன் மகன் கர்ணனை எச்சரிக்கிறார் என்பது நீங்கள் கர்ணன் திரைப்படத்தில் பார்த்த காட்சி. ஒருவேளை எனக்கு வாய்ப்பு இல்லை என்றால் முன்னாக முன்பாகவே சொல்லிவிடுகிறேன். கர்ணன் மரண தருவாயிலே கிருஷ்ணனிடம் பேசியதாக சொல்லுவதெல்லாம் சினிமாவில் பார்க்கிற காட்சி. நான் வியாச பாரதத்தை படித்திருக்கிறேன், ராஜாஜியினுடைய பாரதத்தை படித்திருக்கிறேன், கல்கி எழுதிய பாரதத்தை படித்திருக்கிறேன், மலையாள பாரதத்தை படித்திருக்கிறேன், தெலுங்கிலே கன்னடத்திலே ஆய்வாளர்கள் எழுதிய பாரதத்தை படித்திருக்கிறேன். அர்ஜுனனுடைய அம்பு கர்ணனுடைய கழுத்தை கொய்து தலைவேறு முண்டமாக கர்ணன் செத்து போயிருக்கிற பொழுது குந்தி உட்கார்ந்து அழுதாலே ஒழிய அங்கு கிருஷ்ணன் வரவே இல்லை. அப்படி ஒரு புத்தகம் இல்லவே இல்லை. கர்ணன் படுபாதகமான முறையிலே கொலை செய்யப்பட்டான் என்பதுதான் உண்மையான வரலாறு. இந்த பின்னணியிலே கர்ணனுடைய மகாபாரத போரின் பதினேழாம் நாள் பதினேழாம் நாள் போருக்கு கௌரவ படைக்கு அவன் தலைவராக பொறுப்பேற்கிறான். பேராசிரியர்கள் இருக்கின்ற மேடை என்பதனால் நான் ஒரே ஒரு வாக்கியத்தை ஆங்கிலத்திலே சொல்லுகிறேன்.
In any war, பிறகு தமிழிலே சொல்கிறேன், in any war there are always winners and losers. The problem with war is that there must be one winner, and if that winner is not you, it will cause more harm, both physiology and psychology. இது என்னன்னா, போர்னா ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோப்பான். ஆனால் தோற்பவனின் கட்சியில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வடைந்து விடுவீர்கள். அதன் பிறகு உங்களால் வெற்றி அடையவே முடியாது. இதைதான் தொழிலாளர்களின் மீது உரிமையாளர்கள் ஒரு தத்துவமாக தந்திரமாக இதை செய்வார்கள். என்ன செய்வாங்கன்னா, சம்பளத்துக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பத்து ரூபாய் கொடுக்குற இடத்துல மூணு ரூபா கொடுத்துட்டு சனிக்கிழமை வாங்குவாங்க. மூணு ரூபா கடனுக்கு வட்டிக்கு போயிருமா? இந்த ஏழு ரூபாயை வாங்குறதுக்கு சனிக்கிழமை வருவான், ஞாயிற்றுக்கிழமை வந்து முடிச்சு கொடுத்துருங்கன்னுவான். தொடர்ந்து அவனை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் தொல்லை செய்து விட்டால் அவன் அடிமையாகவே இருப்பான், அவன் வெற்றியாளனாக மாற முடியாது. இதை கருத்தில் கொண்டுதான் பதினைந்து நாளும் கௌரவர்கள் தோற்கிற காட்சியை கர்ணனை பார்க்க வைத்து கிருஷ்ணன் அதன் பிறகு அவனை கொண்டு வந்து சரியாக பதினாறாவது நாளில் நிறுத்துகிறான்.
ம்.
பரசுராமனுடைய சாபம் இருக்கிறது. எந்த அம்பும் அவனால ஜெயிக்க முடியலைங்க. பெரிய வீரங்க. அர்ஜுனன் பார்த்து பயந்தவன், துரோணர் பார்த்து பயந்தவன், கிருபாச்சாரியார் பார்த்து பயந்தவன். வானர்களும், ராஜா எழுதுறார், வானரர்களும் தேவரர்களும் கிங்கரர்களும் மலையரசர்களும் வானுலகில் இருக்கிற முக்கோடி தேவர்களும் நின்று பார்த்து அதிசயிக்கக்கூடிய அளவில் நான் பூட்டி நிற்கிறான் கர்ணன் என்று எழுதுகிறார் ராஜாஜி.
ம்.
அது மறந்து போகுதுங்க பரசுராமனுடைய சாபத்தால. ஆல்மோஸ்ட் டெட் கண்டிஷனுக்கு வந்துடுறான். இப்பதான் கர்ணன் சொன்னா, தர்மோ ரட்சித ரட்சித,
ம்.
தர்மம் தலை காக்கும் என்று சொல்லுவார்கள். அதைதான் அவன் சொல்றான். நான் செய்த தர்மம் என்னை காப்பாற்ற மறுக்கிறது, பலம் குறைந்து நிற்கிறேன், என்னுடைய சக்கரம் பூமியிலே புதைந்திருக்கிறது, நான் இறங்கி அந்த சக்கரத்தை தூக்கி நிறுத்திக் கொள்ளுகிறேன், அதன் பிறகு அர்ஜுனா நாம் சண்டையிடலாம் என்று சொல்லுகிறான். இது போர்க்களத்துல அர்ஜுனனிடத்தில் நேரடியாக கர்ணன் சொல்லுகிறான். இது எல்லா மொழியில் இருக்கிற பாரதத்திலும் இருக்கிறார்.
ம்.
ஆனால் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிறான், இரக்கம் காட்டாதே, கொன்றுவிடு, கொன்றுவிடு அர்ஜுனா, கைகளையும் கால்களையும் பீத்தி ஏறி, இதுதான் தக்க தருணம், இதுதான் தக்க போருங்க, கடுமையான போருங்க. அந்த விஷயத்துலதான் கர்ணன் வந்து சொல்றான், அர்ஜுனா, என் பெயரை உலகம் பேசும் நேரத்தில் உன் பெயர் தரம் குறைவதை நான் விரும்பவில்லை.
அடேயப்பா.
கவனம் கொள் அர்ஜுனா, மரணத்திற்கு அஞ்சாத கர்ணன் அதர்ம செயலை கண்டுதான் திகிலடைகிறான். அர்ஜுனா அர்ஜுனா, சக்கரங்களை தூக்கும் பொழுது என் மேல் அம்புகளை போடாதே, அத்தகைய அற்ப காரியங்களை நீ செய்து விடாதே. என்ன கொன்னுடலாம், என்ன கொன்னுடலாம் அர்ஜுனா, என் புகழை நீ ஒரு பொழுதும் கொன்றுவிட முடியாது. இதை நீ கிருஷ்ணனிடத்திலும் சொல் என்று போர்க்களத்திலே சொல்லிவிட்டு அப்படியே வானத்தை பார்க்கிறாங்க. பிறகு பூமியை பார்த்தான். இங்கிருக்கும் ராஜகுருக்களை பார்த்து நான் ஒன்று சொல்லுகிறேன். இதோ குளத்து நீர் பொங்கி தழும்புவதைப் போல என் உடலிலே அத்தனை அம்புகள் இருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் என் உயிர் பிரியும். ஆனால் போரின் தர்மத்தை நான் சொல்லுகிறேன் அர்ஜுனா, நீ கேள். கிருஷ்ணா, நீ கேள். தலைமயிர் அவிழ்ந்து இருப்பவன், புறம் காட்டி ஓடுபவன், அந்தணன், என்னை விட்டுவிடு என்று வணங்குபவன், சரணடைந்தவன், ஆயுதங்களை கீழே வைத்து விடுபவன், பாணங்களை இழந்தவன், யாசிப்பவன், கவசம் நழுவியவன், இவர்களிடத்தில் சுத்த வீரர்கள் அம்பு எய்துவதில்லை. நான் சக்கரம் தூக்கி கொண்டிருக்கிறேன் அர்ஜுனா, உனக்கு நான் போர் தர்மம் சொல்லுகிறேன், என் மீது அம்பு எய்தாதே என்று சொன்ன பொழுது அம்பு எய்த மனித அரக்கர்களாக கடவுள் கிருஷ்ணனும் மனிதன் அர்ஜுனனும் இருந்தான். நான் ரொம்ப முக்கியமான தருணம், பாரதத்தை புரிந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தருணத்தை சொல்றேன். அர்ஜுனன் அமைதியா இருக்கக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணன் வந்து பதிலுக்கு கர்ணன் கிட்ட பேசுறான். என்ன பேசுறான்னு கேளுங்க. ஏ கர்ணா, என்ன தர்மம் எல்லாம் பேசுற? திரௌபதி சபையில் அவமானப்பட்டால அப்போ உன்னுடைய தர்மம் எங்க போச்சு? கர்ணன் அப்படியே கிருஷ்ணனை பார்க்கிறான். அரக்கு மாளிகை கட்டினீங்களே பாண்டவர்களை கொல்றதுக்கு தானே, அப்போ உன்னுடைய தர்மம் எங்க போச்சு, உன் ஒழுக்கம் எங்க போச்சு? கர்ணன் பார்க்கிறான். பீமனுக்கு விஷம் கொடுத்தீங்களே, அப்போ அபிமன்யுவை பலர் கூடி கொன்றீர்களே, அப்ப தர்மம் வந்துச்சா? இப்படி கேள்விகளாக கேட்டு கேட்டு விளக்கம் சொல்ல முடியாத அளவிற்கு சப்ரஸ் பண்றது, ஸ்ட்ரெஸ் கொடுக்கறதுன்னு சொல்றாங்களா, அதை கொடுத்து அப்படியே கர்ணனை நிறுத்துகிறான். இப்ப கர்ணன் கீழே தரையில நிக்கிறாங்க, அர்ஜுனன் வந்து தேர்ல நிக்கிறான். இப்படி ஒரு காட்சி உலகத்தில் எந்த இதுலயுமே கிடையாது. குதிரையோடு குதிரை, யானையோடு யானை, வாளோடு வாள், மல்யுத்தத்தோடு மல்யுத்தம், வீரனோடு வீரன், இப்படிதான் சண்டை. ஆனால் ஆயுதம் எதுவுமின்றி நிராயுதபாணியாக கர்ணன் கீழே தரையிலே நிற்கிறான், அர்ஜுனன் தேரிலே நிற்கிறான். சிறந்த பாணங்களை ஏவி கொன்று விடு என்று கிருஷ்ணர் அறிவுரை சொல்லுகிறார். அப்பதான் ரொம்ப எளிமையா ஒரு ஆய்வாளர் எழுதினாரு, அறுபடாமலேயே புறக்கணிக்கப்படுகிற இரண்டாவது செருப்பை போல கர்ணனை உதாசீனம் செய்தான் மாயக்கண்ணன். நம்ம செருப்பு போட்டு போறோம்ல, ஒரு செருப்பு அறுந்துருச்சுன்னா அறுபடாத இருக்கிற இன்னொரு செருப்பை தூக்கி எறிந்து விட்டு வருவதை போல கர்ணனுடைய உயிரை நீங்கள் கொன்றுவிட வேண்டும் என்று அவர்கள் சொன்னான். அதாவது உதிர்வதற்கு காற்றுக்கு காத்திருக்கும் இலையைப் போல நான் உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் அர்ஜுனா, கொன்றுவிடு. மண்ணில் பிறந்த யாரையும் ஏமாற்றுவதில்லை மரணம். அர்ஜுனா, நேற்று பீஷ்மர், இன்று நான், நாளை நீ, என்னை கொன்றுவிடு என்று அவன் சொன்னான். கர்ணனை அர்ஜுனன் கொன்றான். உடல் கீழே சாய்ந்து. இந்த ஒரு காட்சியை நான் சொல்லி முடிக்கிறேன். கர்ணன் மாண்டான் என்பதை உறுதி செய்த பாண்டவர்கள் தத்தம் சங்கங்களை எடுத்து ஊதினார்கள், சிம்மநாதம் செய்தார்கள், ஆரவாரம் செய்தார்கள், தத்தம் ஆடைகளை மேலே எறிந்து வீசினார்கள், ஒருவரை ஒருவர் கட்டி பிடித்துக் கொண்டு கூத்தாடினார்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து அர்ஜுனனை பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். செத்தவன் தன் சகோதரன் என்றே தெரியாமல் பீமன் கைகளை தூக்கி கொண்டு கூத்தாடினான். கர்ணன் மாண்டதை கண்டு அவன் தந்தை சூரியன் முகத்தை கருமேகங்களுக்குள் புதைத்துக் கொண்டான். சூரியன் அஸ்தமித்து விட்டதால் அன்றைய போர் நின்றது. கொடியிழந்த கர்ணனுடைய தேரை சல்லியன் திருப்பி கொண்டு வருகிறான். துரியோதனன் இடத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க. துரியோதனன் சொல்ற இந்த வசனம் தான் மகாபாரதத்தினுடைய உச்சம். அவன் சொல்றான், தெய்வ அனுகூலத்தால தாங்க கர்ணனை தோற்கடித்தார்கள். சொல்றான், சல்லியா ஒன்னு சொல்ற பாரு, அமுது குடிக்கும் எந்த பாம்பும் அமுதை ஒழிவதில்லை.
ம்.
கிருஷ்ணன் நமது காலை சுற்றிய அமுது குடிக்கும் பாம்பு. இதைவிட கிருஷ்ணரை, இதைவிட பாரதத்தை இவ்வளவு தெளிவாக துரியோதனனால் சொல்லி இருக்கவே முடியாது. துரியோதனன் பாத்திரம்தான் அதை சொல்ல முடியும். துரியோதனனை எல்லாம் நயவஞ்சகன் என்று சொல்லுகிறார்கள். ஏன் நயவஞ்சகன் என்று சொல்லுகிறார்கள்? அவன் ஒரு நரி. நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? நரி நயவஞ்சகமானது இல்லைங்க, நரி நல்லது. இந்த மனிதன் நயவஞ்சகமானவன்.
ம்.
இப்ப எப்படின்னு சொல்றேன் பாருங்க. மனிதன் யானையை பழக்கப்படுத்திட்டானா, கோயில்ல கொண்டு வந்து நிறுத்திட்டானா, எலியை பழக்கப்படுத்தி ஜோசியத்துக்கு விட்டானா, கிளியை பழக்கப்படுத்தி ஜோசியத்துக்கு விட்டானா, நாயை பழக்கி வீட்டுல வச்சுக்கிட்டானா, ஆட்டை பழக்கிட்டானா, மாட்டை பழக்கி பால் கறக்குறானா, கரடியை பழக்கி வித்தையை காட்டுறானா, புளியை பழக்கி கூண்டுல வச்சுட்டானா, நிறைய பழக்கவே முடியாது.
ம்.
சீச்சி இந்த பழம் புளிக்கோன்னு நரி ரொம்ப நயவஞ்சகமானதுன்னு மனிதன் சொல்றான். மனிதன் நயவஞ்சகமானவன். அதனாலதான் நரியை பரியாக்கினார் நம்முடைய சிவபெருமான். ஏன்னா நரியை எவனாலும் கட்டி போட்டு வைத்திருக்கவே முடியாது. அந்த நரி என்ன செய்யும் தெரியுங்களா? சிங்கத்திடத்தில் விசுவாசத்தை காட்டும் அடிமையாக இருந்தது. நரி துரியோதனன், சிங்கம் கர்ணன்.
ம்.
இவ்வளவுதானே மகாபாரதம், இவ்வளவுதான் மகாபாரதம்.
ம்.
அந்த பதினேழாவது நாள்ல குந்தி வந்து ஒரு ஒரு வரம் கேட்டிருந்தாங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கர்ணனை வந்து தன்னுடைய பிள்ளைன்னு சொல்லணும்ட்டு. நடுவர் அவர்களே, நான் மிக சுருக்கமாக ஒன்றை சொல்லுகிறேன். கிராமங்களில் எல்லாம் மரணங்களுக்கு ஒப்பாரி வைத்து அழுவார்கள் தெரியுங்களா? அது மகாபாரதத்தில் தான் உண்டு. மகாபாரதம் புராணத்திலே தான் முதல் முதலாக ஒப்பாரி அழுகை வைக்கப்பட்டது. அந்த ஒப்பாரி அழுகையை அறிமுகப்படுத்தியவள் குந்தி.
ம். ம்.
கர்ணன் வந்து என்னை மடியில வச்சுக்கிட்டு அழுன்னு சொன்னான்ல, அந்த அம்மா மடியில வச்சுக்கிட்டு அழுவுது.
ம்.
பதினேழாவது நாள் போர்ல அழுவுது. அப்படி அழும் பொழுது எழுந்த பாடல் தான் ஒப்பாரியாக பிற்காலத்திலே வந்தது. அந்த ஒப்பாரி பாடல் தான் ஒரு திரைப்படத்திலே வந்து ரொம்ப பிரபலமாக மிகப்பெரிய பாராட்டுதலை பெற்ற பாடல். கண்டாவர சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அந்த குழந்தைய மடியில குந்தி போட்டுக்கிட்டு அழுறா. ஏன் அழுறா தெரியுங்களா? ஐந்து வரங்களை பெற்று அந்த ஒரு வரத்திலே தான் இவன் கர்ணனை பெற்றான். இந்த வரத்தை கொடுத்தவன் சொன்னா, நீ யாரை நினைத்து கூப்பிடுகிறாயோ அவர்கள் வருவார்கள்னு. யமதர்மனை கூப்பிட்டு தானே இவன் வந்து பிள்ளைய பெத்தா. அதனால யமதர்மனை கூப்பிட்டு இவள் ட்ரை பண்றா. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு அழுறா. அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறா. அந்த இருள் சூழ்ந்த உலகில் பதினெட்டாவது நாள் போருக்காக எல்லோரும் மாறி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூத்தி எட்டு வயதில் கண் தெரியாத குந்தி, தொண்ணூறாவது வயதில் கண் தெரியாத குந்தி. நான் ஒண்ணு சொல்றேன், கல்யாணத்துல பட்டம் கட்டுவாங்க பார்த்திருக்கீங்களா? அது ஏன் கட்டுவாங்க தெரியுங்களா? நூறு வயது காலம் நீங்கள் வாழ வேண்டும். உங்களுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து வயது ஆகும்போது இந்த கண்ணில் இருக்கிற தசைகள் தொங்கி கண்ணை மறைத்து விடும். அப்படி கண்ணை மறைக்கிற பொழுது உங்களை யாரும் முதுமக்கள் தாழியிலே வைத்து கொண்டு போய் புதைத்து விடக்கூடாது. இந்த இதை இப்படி தூக்கி நீங்கள் கட்டி கொண்டீர்கள் என்றால் உங்கள் கண் தெரியும் என்பதற்காக ஒன்று கட்டுவார்கள். அதை கட்டிக்கொண்டு அந்த குந்தி தேவி சொல்லுகிறாள், ஏப்பா நான் வந்து உன்னை அம்மான்னு கூப்பிடணும், அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, நீயாச்சும் மகனேன்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டியே. உலகத்துல எல்லா உயிர்களும் பால் கொடுக்காமல் இருந்ததே இல்லை, நான் மட்டும் அப்படி இருந்துட முடியுமா? எழுந்திரு மகனே, இந்த அன்னை உனக்கு பால் தருகிறேன் என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு குந்தி அழுத பொழுது அவளுக்கு தொண்ணூறு வயது. நீங்கள் நம்புங்கள், தொண்ணூறு வயதில் உலக இலக்கியத்தில் குந்தி தேவியின் மார்பு காம்புகளில் இருந்து பால் கசிந்தது. கர்ணா மீண்டு வா, கர்ணா மீண்டு வா, உன் தாய் உனக்கு பால் தருகிறேன் என்று சொன்னால் அந்த குந்தி நம்மிடத்தில் இல்லை, ஆனால் கர்ணன் இருக்கிறான். மீண்டும் ஒரு நாள் இதே சபையில் வருவான், மாவீரனாக நின்று உங்களை நல்வழிப்படுத்துவான். நன்றி, வணக்கம்.
கர்ணனை நம் கண்முன் கொண்டு வந்து காட்டினார் வழக்கறிஞர் எம் பி நாதன் அவர்கள்.